அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனுடைய காசா பாதையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த கடுமையான தாக்குதல்கள் ஒரு யுத்த நிறுத்தமாக கொண்டு வரப்பட்டு இன்றோடு அறுபது நாட்களை நாம் பூர்த்தி செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டு நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் இதுவரைக்கும் யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் கடைபிடிக்கவில்லை என்பது தான் மிகவும் கவலைக்குரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்கிறது. யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகள் உண்பதற்கு உணவில்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல், தங்குவதற்கு இடங்கள் இல்லாமல் கூடாரங்களுக்குள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்றாட வாழ்க்கையை தொடர முடியாமல் ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா என்று அவலப்படுகிற ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழலில் தான் இன்றைக்கு காசாவினுடைய அரச ஊடக அலுவலகம் விடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திகளை, நாளை புதன்கிழமை முதலாக காசாவினுடைய பல பாகங்களிலும் வானிலை தாழ்வு நிலை ஏற்படும். அதாவது மிக பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துகிற ஒரு புயல் காத்திருக்கிறது. கூடாரங்கள் அடித்து செல்லப்படலாம், வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்படலாம், மழை நீரால் வலிமையை விட ஆபத்தான நிலைகளை காசா சந்திக்கும். எனவே மக்களுடைய கூடாரங்களை வேரோடு சாய்க்கிற இந்த பலத்த காற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான தேவை பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இருக்கிறது என்று ஊடக அலுவலகம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பாதுகாப்பு தேடுவதற்கு அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. ஏனென்றால் காசாவிலே எதுவுமே இல்லை. இரண்டு ஆண்டுகள் பாரிய யுத்தம், அதைத் தொடர்ந்து மழை வெள்ளம் என்று பாலஸ்தீன அப்பாவிகள் சோதனைக்கு மேல் சோதனையை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். நம்ம இலங்கையில இந்த வெள்ள அனர்த்தங்கள் வந்த நேரத்தில் நம்ம இதை எப்படி உணர்ந்தோங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். எவ்வளவு ஒரு கஷ்டம், மக்களுடைய நிலை எப்படி, மக்கள் பொருளாதார ரீதியாக எவ்வளவு தாழ்வு நிலைக்கு போயிருக்கிறார்கள், அதனால் அவர்கள் படுகிற கஷ்டங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன என்கிறது எல்லாம் டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படியான சில அறிவிப்புகளை காசா நமக்கு எப்படி இருக்கும் என்று என்ன தோன்றுகிறது. இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தித்வா புயலை போன்ற ஒரு வேறு விதமான புயல் தான் தற்போது காசாவில் ஏற்பட போகிறது என்கிற அறிவிப்புகள் வெளியாக இருக்கிறது. எனவே இலங்கை மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு உடனடியாக காசாவினுடைய ரஃபா பார்டரை திறந்து காசா அப்பாவிகளுக்கு தேவையான கூடாரங்களையாவது தாருங்கள் என்கிறது பாலஸ்தீன அரசாங்க ஊடக அலுவலகம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக அவர்களுடைய சுதந்திர போராட்டத்திற்கு எதிராக இஸ்ரேலிடமிருந்து ஆயுத பயிற்சியையும் ஆயுதங்களையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு எதிராக துரோகம் இழைத்த ஒரு முனாஃபிக் கூட்டத்தை உருவாக்கியவன் தான் யாசர் அபு சபாப் என்கிறவன். இந்த யாசர் அபு சபாபினுடைய குழு மீது பாரிய தாக்குதல்களை கடந்த வியாழக்கிழமை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தியதில் யாசர் அபு சபாப் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில் யாசர் அபு சபாபினுடைய அந்த குழுவை சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் தொடர்ந்தும் சரணடைந்து வருகிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்திலே. இப்படி சரணடைந்து வரக்கூடிய நேரத்தில் இனிமேல் அவர்களுடைய அந்த குழுவுக்கு யார் தலைமை தாங்குவார்கள் என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தாக்குதல் யாசர் அபு சபாப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் காயமடைந்ததாக சொல்லப்படக்கூடிய கசான் அல் தஹினி என்கிற ஒருவனுடைய அந்த குழுவுக்கும் மத்தியில் ஆயுதங்களோடு நடந்து போகிற மாதிரியான ஒரு வீடியோவை ஆன்லைனில் பரப்பிவிட்டிருக்கிறார்கள். இதனூடாக அந்த குழுவினுடைய துரோகிகள் பட்டியலில் இருக்கக்கூடியவர்களுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கு இந்த கசான் என்கிறவன் தான் தலைமை தாங்கக்கூடும் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஆனால் யார் தலைமை தாங்கினாலும் எந்த பலனும் கிடையாது. இஸ்ரேல் இப்படியானவர்களை வைத்து காசாவை கவிழ்க்க நினைக்கிறது. உலகத்தின் நம்பர் ஒன் பிரபாண்டமான இராணுவத்தாலேயே காசாவை கவிழ்க்க முடியாமல் தற்போது சமாதான உடன்படிக்கைக்கு தான் சென்றிருக்கிறார்கள். இப்படியான சூழலை இந்த மாதிரியான சில பேரை வைத்து காசாவினுடைய சுதந்திர போராட்டத்தை நசுக்குவதற்கு நினைத்தால் கண்டிப்பாக அது அவர்களுக்கு மேலும் மேலும் தோல்வியை தான் தரும் என்கிற செய்திகளோடு காசாவில் இருக்கக்கூடிய அரசாங்க அலுவலகம் மேலதிகமாக இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் இந்த காசாவினுடைய ஒப்பந்தம் ஏற்பட்டு அறுபது நாட்கள் தாண்டி இருக்கக்கூடிய இந்த நிலையில் எழுநூத்தி முப்பத்தி எட்டு தடவைகள் யுத்த நிறுத்த மீறலில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கிறது. யுத்த நிறுத்தத்தை இணங்கிக் கொண்ட பிரகாரம் முப்பத்தெட்டு சதவீதமானவர்கள் தான் இஸ்ரேல் காசாவுக்கு தேவையானவற்றை உள்ளே வழங்கியிருக்கிறது. நூறு சதவீதத்தில் கொடுக்க வேண்டியது வெறும் முப்பத்தெட்டு சதவீதமாகத்தான் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. வேறு எதுக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. மொத்தமாக அறுபது நாட்குள்ள எழுநூத்தி முப்பத்தெட்டு யுத்த மீறல்களை இஸ்ரேல் செய்திருக்கிறது என்கிறது இந்த அறிவிப்பு. காசாவில் தற்போது நடத்திருக்கக்கூடிய ஒரு அமைதியான பட்டினி யுத்தம் என்கிறது ஐநாவினுடைய அலுவலகம். ஏன்னா காசா மக்களுக்கு உண்பதற்கு உணவுகள் இல்லை. அதை உள்ளே அனுப்புவதற்கு அனுப்புவதற்கு இஸ்ரேல் தயாராகவும் இல்லை. பார்டர்களை இஸ்ரேல் திறக்க மாட்டேங்குது. எனவே காசாவுக்குள் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பட்டினி சாவை எதிர்கொள்கிறார்கள். இது அவர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு பட்டினி யுத்தம் என்கிறது ஐநாவினுடைய அலுவலகம் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் காசா ஒப்பந்த பேச்சுவார்த்தையினுடைய இரண்டாம் கட்டத்தை இஸ்ரேல் தன்னுடைய நிபந்தனைகளை நுழைப்பதனூடாக தவிடுபடி ஆக்குவதற்கு, அதை இல்லாமல் ஆக்குவதற்கு முயற்சி செய்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. இரண்டாம் கட்டத்துக்கு இப்போ அவங்க நுழையணும். முதலாம் கட்டம் முடியுது. தற்போது வரைக்கும் எல்லோ பார்டருக்கு பின்னாடி காசாவை மூன்று கட்டங்களாக பிரித்து எல்லோ பார்டர் என்கிற ஒரு பார்டருக்கு பின்னாடி தான் கான்யூனஸினுடைய பெரும்பகுதிகளோடு இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய பகுதிகளை கண்ட்ரோல் பண்ண இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில இரண்டாம் கட்டம் ஆரம்பித்தால் இஸ்ரேல் இன்னும் சில பகுதிகளை பாலஸ்தீனத்திற்கு கொடுத்து பின்வாங்க வேண்டி வரும். எனவே தான் அதை சீர்குலைக்கும் விதமாக பின்வாங்காமல் இருப்பதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் செய்து வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய கைதிகள் தொடர்பான எல்லா ஃபைல்களை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் மாத்திரமே ஒரே ஒரு பாடியை இன்னும் இஸ்ரேலுக்கு ஒப்படைக்க வேண்டியிருக்கிறது. மற்ற எல்லா பாடிகளும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. எனவே அவர்களுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய துணை இராணுவத்தின் குழுவிடத்தில் இருந்த எல்லா பாடிகளும் ஒப்படைக்கப்பட்டதுனால ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டோம் என்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஃபைலை க்ளோஸ் பண்ணுவதற்கு இன்னும் ஒரே ஒரு பாடி அவங்க கொடுக்க வேண்டியிருக்கிறது. நார்த் காசாவில் இருப்பதாக நம்பப்படுகிற அந்த பாடியை தேடுகிற வேலைகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கின்றது.
ஃபைனான்சியல் டைம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் ஃபை காசாவினுடைய அமைதி ஒப்பந்தத்தில் அமைதி கவுன்சிலுக்கு தலைவராக பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் நியமிக்கப்படுவார் என்கிற செய்திகள் வெளியாகி இருந்தது. டோனி பிளேயரை அந்த குழுவிலிருந்து நீக்கியிருக்கிறது அமெரிக்கா. டோனி பிளேயர் காசா அமைதி கவுன்சிலுடைய தலைவராக செயல்பட மாட்டார். அவருக்கு இருந்த ஆசை என்னன்னு கேட்டால், நம்ம பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருந்த அதே நேரத்தில் இப்போ அந்த போஸ்ட் நமக்கு கிடையாது, நம்முடைய கடைசி காலகட்டத்தில் காசாவினுடைய ஆளுநராக நம்ம இருந்துடலாம், காசாவை நமக்கு கீழே வச்சு நம்ம ஆட்சி செய்யலாம் என்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் இருந்தார். தற்போது அந்த போஸ்ட்ல இருந்து அவர் தூக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு இந்த இடம் கிடைக்காது. இது அரபு நாடுகளுடைய அழுத்தம் காரணமாகத்தான் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு ஃபைனான்சியல் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ரமல்லாவுக்கு வெஸ்ட் பேங்கினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பேசிக் பல்கலைக்கழகத்தை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நுழைந்திருக்கிறது. அங்கு நுழைந்து தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. மாணவர்களையும் லெக்சர்ஸ்களையும் நிறைய பேரை கைது பண்ணியிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு அதிகாலை முதல் அவர்கள் இந்த அநியாயத்தை செய்து வருகிறார்கள் என்கிறது பாலஸ்தீனுடைய வஃபா நியூஸ் ஏஜென்சி. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய காசா பற்றி மிக முக்கியமான செய்திகளை தான் நாம் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இலங்கை மக்களுக்காகவும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.